ஹலோ மக்களே, இன்றைக்கி நாங்கள் எங்கே போகிறோன்னா மயிலர் திருவிழாவுக்கு தான் போகிறோம். இப்போ போயிட்டுருக்கோம் எங்கள் ஃபேமிலியோடு சேர்ந்து. என் பிள்ளை வைப் பண்ணிகிட்டு இருந்தான். அவங்க அப்பா தலைமையில ஏறிட்டு ரெண்டு குட்டீஸும் சேர்ந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்க ஸ்பாஞ்ச் பாப்பில் வர ஸ்டார் ஃபிஷ் மாதிரியே இருக்கான் பாருங்க அவன், என் பிள்ளை. மயிலர் திருவிழானா என்னென்னா, பொங்கல் செலிப்ரேட் பண்ணி அடுத்த வாரம் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அன்றைக்கி பொங்கலை விட இந்த ஃபெஸ்டிவல் தான் ரொம்ப செலிப்ரேட் பண்ணுவாங்க இந்த ஊரில். ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய கடைங்க இருக்கும். வாங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். இப்போ போயிட்டுருக்கோம் பாருங்கள், லைட்டும் அதுவுமா அந்த ஸ்ட்ரீட்டே அப்படியே களை கட்டும். இந்த ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளீர் மாதிரி தான் இருக்கும். யார் வந்தாலும் நம்ம ஊர் ஆளாயிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லோரும் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. பாருங்கள் இப்போ கூட்டத்தை பாருங்கள். கலர் கலராக லைட்டெல்லாம் போட்டு டெக்கரேஷன்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. டாய்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. என்ன குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் தான் பயமாக இருந்துச்சு. அம்மா அது வாங்கித்தா இது வாங்கித்தான்னு. ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய விற்றுட்டு இருந்தாங்க நாங்கள் போகும்போது. தர்பூசணி, பலாப்பழம், வாழைப்பழம், அதுக்கப்புறம் நிறைய விற்றுட்டு இருந்தாங்க. இந்த கடையில எல்லாம் எது எடுத்தாலும் பத்து ரூபாய், இருபது ரூபாய், முப்பது ரூபாய் தான். மேக்ஸிமமே முப்பது ரூபாய் தான் இந்த கடையில். அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். நைட்டு வேறையா செம்ம குளிர். இங்கே இயரிங்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்டேன். மூணு கம்பல் நூறுரூபான்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. அப்புறம் கோலம் போடுறதுக்காக அந்த அச்செல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. ஸ்டிக்கர்ஸ் விற்றுட்டு இருந்தாங்க. புக்ஸு விற்றுட்டு இருந்தாங்க. கீ செயின்ஸு நிறைய. இதெல்லாம் இயரிங்ஸ் கொஞ்சம் பெருசு பெருசு. எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்டேன். நூறுரூபான்னு சொல்லி சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த பாட்டிட்டெல்லாம் பாத்திரங்கள் சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோ சொல்லிட்டு கேட்டேன். அந்த சின்ன சின்ன பாத்திரம் வந்து பத்து ரூபாவாம். அந்த பெரிய பாத்திரம் வந்து மூணு பாத்திரம் நூறுரூபாவாம். அந்த கடாய் வந்து நூறுரூபாவாம். ஒர்த்து வாங்கலாம், நல்லா தான் இருந்துச்சு. ஊர் திருவிழானா ஸ்நாக்ஸ் இல்லாமையா? நெவர். பாருங்க எவ்வளோ ஸ்நாக்ஸ் ஐட்டம் பாருங்க.
எவ்வளோண்ணா? டூ ஹண்ட்ரடா? சौ ரூபாய். சौ ரூபாய் கிட்ட டப்பா.
अच्छा है।
பலூன்ஸ்லாம் வித்துட்டு இருந்தாங்க. என் பையன் கேட்டுட்டு இருந்தான், வாங்கி தரேன் வாங்கி தரேன் வான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு ஹேண்ட்பேக் பார்க்க போயிட்டோம். இந்த ஹேண்ட்பேக்லாம் டூ ஹண்ட்ரட் தான், தாராளமாக வாங்கலாம். அந்த பெரிய ஹேண்ட்பேக்லாம் டூ ஹண்ட்ரடு.
अच्छा है नहीं बैग है, स्लिंग बैग है, सौ रुपए। பரவாயில்லல. ஏ, அந்த மயில் நல்லா இருக்குப்பா, எங்க ஆண்டி எடுத்தது. ம்.
ஸ்லிங் பேக்லாம் ஹண்ட்ரட் தான். அந்த ட்ராவலிங் பேக்லாம் ஹண்ட்ரட் தான், தாராளமாக வாங்கலாம். ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்துச்சு. இது பெரிய கடையிலலாம் போனால் அவ்வளோ ரேட்டாக இருக்கும். என் பக்கத்தில் உள்ளவங்க சொல்லிட்டு இருந்தாங்க பாருங்கள், சரவணா ஸ்டோர்லலாம் எப்படி இருக்க முடியுமான்னு. பாருங்கள், இந்த அக்கா எடுக்கிறாங்கல்ல, அதெல்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் தான், தாராளமாக வாங்கலாம். ட்ராவலிங் பேக்ஸ், அதுக்குள்ளே துணியெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஒரு ஆளுக்கு தேவையான துணியெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு போகலாம். செம்ம கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. சொல்லப்போனால் இந்த திருவிழாவில் எல்லாமே கம்மியாக கிடைக்கும் ரேட்டு, நம்ம வாங்கிக்கலாம். வெளியில் வாங்கணுன்னா ரேட் அதிகமாக இருக்கும், இங்கே ரொம்ப கம்மியாக இருக்கும், நம்ம வாங்கி வச்சுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் எங்களுக்கு தேவையான பேக்ஸ்லாம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இதான் எங்கள் ஆன்ட்டி எடுத்த பேக்கு காட்டுறாங்க பாருங்கள். பலூன் கன் ஷூட்டு கேம்லாம் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் எப்போ பார்த்தா தெரியுமா, ரொம்ப நாளாச்சு பார்த்து, இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்க. இங்கே இயரிங்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. அந்த கோல்டு கலர் இயரிங்ஸ்லாம் தேர்ட்டி ருபீஸ் தான் ஒன்று, கோல்டு மாதிரியே இருந்துச்சு. செம்ம கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. எல்லாமே முப்பது ரூபா தான். உங்களுக்கு எது வேணாலும் எடுத்துக்கலாம். எது எடுத்தாலும் ஒரு பீஸ் முப்பது ரூபா, மூணு பீஸ் எடுத்தால் நூறுரூபா.
எவ்வளோண்ணா இதெல்லாம்? ம், திக்கி சார். டேய், எப்பறம் அச்சா அது சோக்கர் டைப்.
तुम नहा तो ले लो।
இந்த ஜுவல்லரி செட்லாம் நூறுரூபாவாம், தாராளமாக வாங்கலாம். அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். இன்னும் ரொம்ப தூரம் போகணும். ஜாலியாக இருக்கும், ஃபுல்லாக கடைங்களாக இருக்கும். இது இன்னொரு கடை. இது வந்து இயரிங்ஸ் கடை. இங்கே டென்லேருந்து ஹண்ட்ரட் வரையும் இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது இயரிங்ஸு. நம்ம எது வேணாலும் வாங்கிக்கலாம், நம்ம நம்மளோட சாய்ஸ் தான். ரொம்ப சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்லாம் சூப்பராக வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு சொப்பு ஜாமான், அதுக்கப்புறம் ஃபேன்சி ஐட்டம்ஸ் இதெல்லாம் இருந்துச்சு. அடுத்து மஃப்ளரு அதெல்லாம் இருந்துச்சு.
मैं यहाँ है देखो, நாலு நூறு ரூபாய் கிட்ட. இதெல்லாம் ஆ
நெக்ஸ்ட்டு நம்ம ராட்டினம்லாம் சுற்ற வந்துட்டோம். இங்கே நிறைய ஃபன் கேம்ஸ் இருந்துச்சு, ரைட்ஸ் இருந்துச்சு. என் பையனா செம ஜாலியாயிட்டான். இங்கே கூட்டிகிட்டு போங்க அப்பா, இங்கே கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு. அவ்வளோ பெருசுலலாம் கூட்டிகிட்டு போக முடியாதுல்ல, அதனால நாங்கள் சின்னதாக கூட்டிகிட்டு போனோம். அது லாஸ்ட் வீடியோவில் இருக்கும், பாருங்கள். இந்த திருவிழாவில் எங்கே பார்த்தாலும் பத்து ரூபா கடைங்களும் இருபது ரூபா கடைங்களாக தான் இருந்துச்சு. அங்கே தான் கூட்டம், செம கூட்டமாக இருந்துச்சு. அதில் போய் எங்கேருந்து வாங்க, உள்ளக்க போய் நிற்க கூட முடியல, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு எல்லா கடைங்களையும். இந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய் கடைங்களெல்லாம். ஏன்னா எல்லாமே கம்மி ரேட்டில் இருக்கா, அதனால. எதுனா திருவிழா வந்தால் தான் இந்த ஹல்வா கடை, பூந்தி கடையெல்லாம் பார்க்க முடியுது. இதெல்லாம் ரொம்ப நாளாச்சு பார்த்து. இங்கெல்லாம் கரும்பு மூணு கரும்பு ஐம்பது ரூபான்னு வாங்கலாம். சூப்பராக இருந்துச்சு கரும்பு. இப்போ உள்ளக்க போயிட்டுருக்கோம். உள்ளக்க தான் சின்ன சின்ன பசங்க விளையாடுற மாதிரி ராட்டினங்கள் இருக்குது. அதனால அங்கே போய் சுற்றி காட்ட போகிறேன் உங்கள் பிள்ளைய. நிறைய இந்த லைட்டு பலூன்ஸ் தான் இருந்துச்சு, லைட்டு கிளிப்ஸ் இருந்துச்சு. இப்போ அதான் ட்ரெண்டிங் போல், எங்கே பார்த்தாலும் அதான் போட்டுட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. கூலிங் கிளாஸ் கடை நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஜாலியாக போயிட்டு வரலாம் அப்படியே. இது பத்து ரூபா கடை. நாங்கள் போகும்போது கூட்டமாக இருந்துச்சு, வரும்போது காலியாக இருந்துச்சு. அதான் பார்த்துட்டு இருந்தோம். எல்லாமே பத்து ரூபாவாம், தாராளமாக வாங்கலாம் இந்த கடையில். நெக்ஸ்ட்டு பாத்திர கடை. நிறைய பாத்திரம் இருந்துச்சு. எவ்வளோ ரேட்லாம் கேட்கல, வாங்கணும் தானே கேட்கணும், இல்லைன்னா கேட்கக்கூடாதுல்ல. சைலண்ட்டாக கிளம்பி வந்துட்டோம் நாங்கள். பாருங்கள், போகும்போது நிறைய கூட்டமாக இருந்துச்சு. இப்போ வரும்போது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு.
எதுமா கூடையா? இந்த ஆரஞ்சு கலரா? எவ்வளோக்கா இது?
இரநூத்தம்பது ரூபா. இது நூற்றி ஐம்பது ரூபா. இது நூற்றி ஐம்பது ரூபா. அதெல்லாம் முந்நூறு இரநூத்தம்பது. அந்த இதெல்லாம் கிண்ணம்லாம்
இருபது ரூபா ஒண்ணு, அஞ்சு ரூபா, இருபது ரூபா.
அச்சா நீ.
ஃபைனலி நாங்கள் ராட்டினம் சுற்றுற இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே எல்லாமே குழந்தைங்கள் தான் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். என் பிள்ளைனா செம்ம ஹாப்பி ஆகிட்டான். போய் நின்றுட்டு எப்பா எனக்கு அதில் வேணும் இதில் வேணும்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே ட்ரை பண்ணிட்டான் அவன். பாருங்கள், அந்த பார்க்கவே திருவிழா மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த பிக்சர்லலாம் கட்டுவாங்களா அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக இங்கே தேர்லாம் எடுத்துகிட்டு போவாங்க சாமியை வச்சு. இதுதான் ஹாஜோட ஃபஸ்ட் ரைடு. சுற்றிட்டான். இந்த ரைடுக்கு வந்து இருபது ரூபாவா. ரொம்ப நேரமாக சுற்றிட்டு இருந்தாங்க. நாங்களே வலுக்கட்டாயமாக போதும்க்கா போதும் நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு நாங்களே இறக்கிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு ஹாஜோட செகண்ட் ரைடு இதுதான். இது வந்து ஜாலியாக ஜம்ப் பண்ணிகிட்டு இருந்தான். சூப்பராக இருந்துச்சு. அது பார்க்கும்போது நாம் எனக்கே ஆசை வந்துச்சு, மேலே ஏறி ஜம்ப் பண்ணலாமான்னு. எனக்கு கிழிஞ்சிருச்சுன்னா இதோட நாங்கள் கம்முன்னு வந்துட்டோம். நெக்ஸ்ட்டு ஹாஜு காரில் போக போகிறான். இப்போ காரில் போயிட்டுருக்கான். இப்படி கூட பார்க்கலையே. டேய் பாய் காட்டுறா பாய் காட்டுறான்னா கண்டுக்க கூட இல்லை. ஒரே அசிங்கமாக போச்சு எனக்கு. பக்கத்தில் உள்ளவங்கலாம் பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்குள்ள ஒரே அசிங்கமாக போச்சு. குமார் மூமெண்ட் ஆகிடுச்சு.
எவ்வளோ அந்த ஜிம்கி, பெரிய ஜிம்கி?
ஹாஜு ரைடெலாம் சுற்றி டயர்ட் ஆகிட்டானா, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கேட்டோடனே அவங்க அப்பா ஐஸ்கிரீம் வாங்கி தந்துட்டு இருந்தாங்க. என்னடா ஆளை காணோம்னு சொல்லிட்டு பார்த்தா கீழே உட்காந்து சைலண்ட்டாக ஐஸ் சாப்பிட்டுட்டு இருக்கான். நெக்ஸ்ட்டு நான், என் ஹஸ்பண்டு, என் புள்ள, எங்கள் ஆன்ட்டி எல்லாரும் சேர்ந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே நடந்து போயிட்டு இருந்தோம். ஜாலியாக இருந்துச்சு. வந்ததுக்கு ஒரு லாஸ்ட்டாக ஒரு கிளிக்கை போட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கிளம்பி இப்போ போயிட்டுருக்கோம். போகிற வழியில் ஒரு அக்கா பா இது பாசிமணி விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அவங்ககிட்ட ஒரு பாசிமணி வாங்கிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். அங்கே ஒரே கொட்டு சத்தம். என் ஹஸ்பண்ட் வைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நிறைய எக்ஸ்ப்ளோர் videos வந்துட்டே தான் இருக்கும். டாட்டா.